ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் சாதனையை வந்து படைத்திருக்கு. 25 நாட்கள் நேற்று வரைக்கும் கடந்திருக்கு. அதே போல் படைத்தலைவன் திரைப்படமும் 95வது நாள் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த இரண்டு திரைப்படங்களும் எங்கெங்கெல்லாம் வந்து ஓடுது அப்படின்ட்டு வந்து பார்த்தலாம். பல புதிய திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆனாலும் கேப்டன் பிரபாகரன், கூலி, அதேமாரி மதராசி, அதே போல் நம்ம படைத்தலைவன் படம்லாம் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கட் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் தான். ஸோ கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் உண்மையிலேயே 25 நாட்கள் வரைக்கும் நேற்று வரைக்கும் ஓடி இருக்கு. அது எங்கெங்கெல்லாம் ஓடி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அஃபிஷியலாக வந்து போஸ்டர் விட்டு எங்கெங்கெல்லாம் எந்தெந்த திரையரங்கெல்லாம் வந்து ஓடி இருக்கு அப்படின்ட்டு வந்து அந்த திரையரங்கு நேமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது எங்கெங்கே அப்படின்றத வந்து படிக்கிறேன் பாருங்கள், எந்தெந்த திரையரங்கு அப்படின்ட்டு. மொத்தமாக ஒரு 8 திரையரங்கு வந்து சொல்ல போகிறேன். இது ஏதோ ஒரு ஏனோத்தானெலாம் வந்து சொல்ல, அதிகாரப்பூர்வமாக இந்த 8 திரையரங்கும் வந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்து போட்டிருக்காங்க. அதேமாரி நம்ம தந்தி டிவியாக இருக்கட்டும், அதேமாரி ஸோ நிறைய பெரிய பெரிய நியூஸ் சேனலே வந்து போட்டிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் சாதனையை படைத்திருக்கு, 25 நாட்கள் கடந்து ஓடி இருக்கு அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உருவாக்கி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க அந்த 8 திரையரங்கு என்னென்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து தருமபுரியில் இருக்கிற தி மேக்ஸ் திரையரங்கில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. தருமபுரியில் தி மேக்ஸ் திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு ஃபஸ்ட்டு. அண்ட் இரண்டாவதாக சேலத்தில் இருக்கிற ஜெய்ராம் திரையரங்கில் வந்து திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஆல்ரெடியே ஒரு நண்பர் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, ஜெய்ராம் திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஓடுது அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக எந்த திரையரங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலசுப்ரமணியம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகவல்லி. ஸோ நாகவல்லியில் இருக்கிற பாலசுப்ரமணியம் திரையரங்கில் வந்து ஓடுது. அண்ட் அடுத்தபடியாக வந்து சக்தி சினிமாஸு திருப்பூரில் இருக்கிற சக்தி சினிமாஸில் வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இன்னமும் வந்து ஓடிட்டு இருக்குது நான்காவதாக. அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவதாக பார்க்க போகிறது டுட்டிகோரின். ஸோ சத்தியம் திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு. டுட்டிகோரினில் இருக்கிற சத்தியம் திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு. அதேமாரி புளியங்குடியில் இருக்கிற SS multiplex XXX SSS மல்டிப்ளெக்ஸ்லேயும் captain Prabhakaran திரைப்படம் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. அதேமாரி ஏழாவதாக பார்க்க போகிறது கடையாநல்லூர் மகாராஜா திரையரங்கில் வந்து ஓடிட்டு இருக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம், கடையாநல்லூர் மகாராஜா திரையரங்கு. அண்ட் எட்டாவதாக பார்க்க போகிறது குடியாத்தம் மகாலட்சுமி திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு கேப்டன் பிரபாகரன். மொத்தமாக 8 திரையரங்கில் 25 நாட்களை கடந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ஓடிட்டு ஒரு சரித்திர சாதனை வந்து படைச்சிருக்கு ஒரு ரீ ரிலீஸில். ஸோ கில்லி திரைப்படமும் வந்து ஓடி இருக்குதான். அதேமாரி சச்சின் திரைப்படம்லாம் 25 நாள்லாம் வந்து கடக்கல. ரீ ரிலீஸில் கில்லிக்கு பிறகு இரண்டாவதாக 25 நாட்களுக்கு மேலே கடந்து ஓடிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படம், மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் தான். ஸோ அது எங்கே வேணாலும் ஆணித்தரமாக வந்து சொல்லலாம். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லிட்டாங்க, போஸ்டர் வந்து விட்டாங்க. அதேமாரி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லையும் நான் சொன்ன மாதிரி 9 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. 9 கோடிக்கு மேலேனா ஸோ மேக்ஸிமம் ஒரு 9 இல்லை 10 கோடி கூட கலெக்ஷன் பெற்றிருக்கலாம். ஸோ படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம். ஸோ கூலி திரைப்படம் நேத்தியோட 33 நாட்கள் வந்து கடந்து திரையரங்கில் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ கேப்டன் பிரபாகரனே ஓடுது. ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டேரக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் மூவி இந்த ஆண்டில் நம்ம தமிழ் சினிமாவில் கூலி திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படமும் ஒரு சில இடங்களில் வந்து ஓடிட்டு தான் இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லையும் 1 லட்சம் அந்த மாரிலாம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு வேர்ல்டு வைடு. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை நான் அந்த தமிழிலே பார்த்துருப்பீங்க, கூலியை காலி செய்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு போட்டிருப்பேன். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, ஸோ கேப்டன் பிரபாகரனால் கூலி திரைப்படத்துக்கு கொஞ்சம் தமிழ்நாட்டில் வந்து கலெக்ஷன் வந்து கொஞ்சம் பாதிப்பு அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் 14, கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் 22. ஒரு ரீ ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படம் ஸோ இந்த அளவுக்கு வந்து ஓடி ஒரு 25 நாட்களும் ஒரு 8 திரையரங்கில் வந்து ஓடி இருக்குன்னா ஒரு வேற லெவல் சாதனை தான் கேப்டன் பிரபாகரன். அதே போல் கூலி திரைப்படமும் 8 இல்லை 10 திரையரங்குக்கு மேலே ஒரு சில காட்சிகள்லாம் வந்து ஓடிட்டு இருக்கு. பட் நமக்கு கரெக்டாக வந்து கேப்டன் பிரபாகரன் போல் எந்தெந்த திரையரங்கு அப்படின்னு வந்து சரியான ஒரு பட்டியல் வந்து கிடைக்கல லிஸ்ட்டு. ஸோ அதனால் நம்மளால் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. பட் கூலி திரைப்படம் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. கண்டிப்பாக 50வது நாள் போஸ்டர் வந்து போடுவாங்க சன் பிக்சர்ஸ் சார்பாகவோ இல்லை திரையரங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் வந்து அந்த ஊர்களில் 50வது நாள் அப்படின்னு போஸ்டர் வந்து ஒட்டுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ நிறைய பேர் கூலி திரைப்படம் வந்து ஃப்ளாப்பு ஃப்ளாப்பு ஃப்ளாப்புன்னு வந்து ஒரு சைடு வந்து ஸோ என்ன தான் போராடினாலும் படம் வந்து ஒரு ஹிட் அடிச்சிச்சு, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் பெரிய ஹிட் அடிக்கலை, அதுவும் வந்து உண்மைதான். ஸோ பெரிய ஹிட்னா வந்து ஒரு 1000 கோடிலாம் வந்து நிறைய பேர் வந்து நினச்சி பார்த்துருப்பாங்க, அது கனவாக போய்விட்டது. கண்டிப்பாக கூலி திரைப்படமும் தமிழ் சினிமாவில் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெறும் அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ராமத்தை போட்ட மாரி வந்து ஆகிவிட்டது. எனிவே ஸோ கூலியை விட்டுருங்க. இதுக்கப்புறம் வெளியாகிற ஜனநாயகன் கூட ரிலீஸ், ஜனநாயகன் கூட கலெக்ஷன் வந்து 1000 கோடிலாம் தொடாது. பட் ஜெயிலர் 2 மேலே கான்ஃபிடண்ட்டாக வந்து இருங்க. ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் வந்து ஒரு 200 கோடி பட்ஜெட்டில் 620 கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஆனால் கூலி திரைப்படம் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் ஒரு 550 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ரெண்டுத்துக்கும் வந்து ஸோ கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தா ஜெயிலர்லாம் எங்கேயோ டாப்பில் இருக்குது. எனவே ஜெயிலர் 2 மேலே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து வேர்ல்டு வைடு மக்கள் மத்தியில் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜெயிலர் 2 1000 கோடிக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. இதே தான் நான் கூலி திரைப்படம் வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் ஏமாற்றம் ஆகிவிட்டது. ஆனால் ஜெயிலர் 2 ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். கூலி பொறுத்தவரை ஏ சான்றிதழ் திரைப்படம் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பெருசாக வந்து ஸோ வரல, அதேமாரி வரவும் விடலை 18க்குள்ள வயசில் இருக்கிறவங்களாம். பட் ஜெயிலர் 2 வந்து யூ சர்டிஃபிகேட்டில் தான் கண்டிப்பாக வரும், ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியிலும் இருக்கும். அதேமாதிரி ஒரு ஏ சர்டிஃபிகேட் யூஏ வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக கூலி கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஜெயிலர் 2 அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் மிகப்பெரிய ஒரு மெகா வெற்றி, மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள். எனிவே கேப்டன் பிரபாகரனும் 25 நாட்கள் மேலே ஓடிட்டு இருக்கு, கூலியும் 33 நாட்கள் மேலே வந்து ஓடிட்டு இருக்கு. ரெண்டுமே வந்து hit. Captain Prabhakaran mega blockbuster hit. And அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் படைத்தலைவன். ஸோ படைத்தலைவன் திரைப்படம் 95வது நாள் நேத்தி ஒரு திரையரங்கில் வந்து ஓடி இருக்கு. ஸோ படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி பெருசாக வந்து பேசுறதே வந்து கிடையாது. படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலே வந்து ஆகிவிட்டது.
எங்கேயுமே வந்து ஓடலை அப்படின்னு எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அப்படின்ட்டு ஒரே ஒரு திரையரங்கில் வந்து ஓடி தான் வந்து இருக்குது. அந்த திரையரங்கு ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியாச்சு. அதில் நிறைய பேர் வந்து அது உண்மையாக பொய்யான்னு கேட்டும்போது நிறைய பேர் கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருந்தீங்க, ஆமாம் அந்த திரையரங்கில் படைத்தலைவன் திரைப்படம் ஓடுது அப்படின்ட்டு. அந்த திரையரங்கு தான் மானாமதுரை ஸ்ரீபிரியா. ஸோ ஸ்ரீபிரியா திரையரங்கில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. அது வந்து முதல் நாள்லேருந்தெல்லாம் ஓடலை, அதையும் நான் சொல்லிக்கிறேன் இப்போயே. அந்த படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி அந்த முதல் நாள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ எப்போ அது ஜூன் 14 நினைக்கிறேன். ஸோ அப்போலேருந்து வந்து திரைப்படம் வந்து ஓடலை, அதையும் வந்து நான் கரெக்டாக வந்து சொல்லிக்கிறேன். படம் வந்து ஒரு செகண்ட் ரிலீஸ் வந்து ஆகியிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு 2 வாரம் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில காட்சிகள் தான் வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது மானாமதுரை ஸ்ரீபிரியாவில். பட் ஓடுதில்லை, அதுதான் வந்து நான் இது பண்ணி கண்டிப்பாக ஒரு வீடியோவில் படைத்தலைவன் திரைப்படத்தை வந்து பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இந்த கேப்டன் பிரபாகரன் கூலியோட சேர்த்தே வந்து பேசிடலாம் அப்படின்ட்டு ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு அப்டேட் பண்ணிக்கிறேன், படைத்தலைவன் திரைப்படம் ஓடிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு. இன்னொன்று, கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து படைத்தலைவன் திரைப்படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் வந்து முறையெடுத்து விட்டது. அதையும் நான் இதில் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை ஒரு 8 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஆனால் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 9 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ அதில் என்ன தெரியுது அப்படின்னா, கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி இந்த திரைப்படம் அடுத்த வாரமே ரிலீஸ் ஆகி 25 நாட்கள் மேலே கடந்து 8 திரையரங்களை ஓடி ஸோ கூலியே வந்து கிட்டத்தட்ட டஃப் வந்து கொடுத்துச்சு. அதேமாரி ஸோ கேப்டனோட இளைய மகன் இளைய கேப்டன் சண்முகப்பாண்டி அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட ஒட்டுமொத்த வசூலையும் வந்து முறையடித்து கேப்டன் பிரபாகரன் அதிக வசூல் சாதனை படைத்து ஸோ இதுலேயும் ஒரு சாதனையை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படம், 1991 வெளியான திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி இந்த அளவு கலெக்ஷன் பெற்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் சாதனை. அதுலேயும் படைத்தலைவன் திரைப்படம் இப்போ தான் சண்முக பாண்டி அவர்கள் சகாப்தம், மதுரை வீரன்லாம் வந்து ஸோ நடித்து அதெல்லாம் ஃப்ளாப் கொடுத்து 8 ஆண்டுகளுக்கு மேலே இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. ஒரு ஹிட் மூவி இல்லை ஒரு சூப்பர் ஹிட் மூவி அப்படின்ற ஒரு மாரி. ஸோ அதையும் வந்து கேப்டன் பிரபாகரன் ஜஸ்ட் ரீ ரிலீஸ்லேயே அடித்து தூக்கிடுச்சு அதோட கலெக்ஷனை. உண்மையிலே வந்து ஒரு வேற லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் இந்த ஆண்டில் எத்தனையோ பெரிய பெரிய திரைப்படங்கள் வந்து வெளியானாலும், அதாவது அஜித் அவர்கள் நடித்த விடாமுயற்சியாக இருக்கட்டும், கமலஹாசன் அவர்கள் நடித்த தக் லைஃப் திரைப்படமாக இருக்கட்டும், அந்த திரைப்படங்கள்லாம் வந்து 25 நாட்கள் கூட கடக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 25 நாட்களே வந்து கடக்கலை அப்படின்னா 50 100லாம் வந்து ஸோ யோசிச்சு கூட பார்த்துக்க முடியாது. அந்த ஒரு மத்தியில் இந்த ஒரு சிறிய பட்ஜெட் மூவியாக வந்து படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி 95 நாட்கள் கடந்து இந்த திரைப்படம் 100 நாட்களை வந்து நோக்கி வரப்போகுது. ஸோ நேத்திக்கு 95வது நாள்னா அப்போனா சனிக்கிழமை கிட்ட வரும்போது 100வது நாள் போஸ்டரை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் படைத்தலைவன் திரைப்படம். ஸோ அந்தளவுக்கு வந்து படைத்தலைவன் திரைப்படம் வந்து மதுரை மானாமதுரை ஸ்ரீபிரியாவில் மட்டும் இந்த திரைப்படம் வந்து ஓடி ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்கு. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ படைத்தலைவன் திரைப்படத்தோட 100வது நாள் போஸ்டர் வருமா அப்படின்ட்டு. ஸோ கேப்டன் பிரபாகரன் படைத்தலைவன்லாம் வந்து இந்த ஆண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஹிட் வந்து ஆகிவிட்டது, கூலியும் சேர்த்தான். அண்ட் இந்த 3 படங்களை தவிர்த்து இன்னொரு திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி. ஸோ மதராசி திரைப்படம் நேத்தியோட 11 நாட்கள் வந்து ஸோ கடந்து விட்டது. ஆனால் வெற்றிகரமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அமரன் திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு திரைப்படம், போன ஆண்டில் மிகப்பெரிய ஒரு வசூல் செய்து சாதனை படைத்த திரைப்படம். ஸோ அதுக்கு பிறகு இந்த மதராசி திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அமரனை விட ஒரு படி மேலே இருக்கணும் அப்படின்னு தான் வந்து ஸோ இது பண்ணியிருக்கணும்.
ஆனால் இந்த திரைப்படம் வந்து கோட்டை விட்டுருச்சு. படம் ரிலீஸ் ஆகி ரெண்டே நாட்கள்லேயே வேர்ல்டு வைடு 50 கோடி வசூல் செஞ்ச மதராசி திரைப்படம் ஸோ நேத்தியோட 11 நாட்கள் வரைக்கும் முடிந்து விட்டது. ஆனால் 100 கோடி கூட வசூல் வந்து செய்யலை. ஸோ நெருங்கிடுச்சு, 100 கோடி நெருங்கிடுச்சு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட 10 நாட்கள் முடிந்து விட்டது. இதுக்கு பிறகு மதராசி திரைப்படம் பெருசாக வந்து ஓடுறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மதராசி திரைப்படத்தோட தயாரிப்பு செலவை கம்பேர் பண்ணும்போது ஸோ அந்த திரைப்படம் இப்போதைக்கு ஒரு ஃப்ளாப்பு அப்படின்ட்டு அது வந்து 99.9% வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 180லேருந்து 200 கோடிக்கிட்ட வந்து இருக்கும். அதில் சிவகார்த்திகேயனோட சம்பளமே வந்து ரொம்ப வந்து பல கோடிகள், 50 கோடிக்கு மேலே. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது படம் வந்து 11 நாட்கள் முடிந்தும் 100 கோடி வசூல் செய்யலாம். அப்போ கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக சொல்லலாம் படம் வந்து ஃப்ளாப்பு அப்படின்ட்டு. நான் ஒன்றும் சிவகார்த்திகேயனோட ஹேட்ரோ, சிவகார்த்திகேயன் பிடிக்காதெல்லாம் வந்து கிடையாது. நான் உண்மையை சொல்கிறேன், சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மதராசி திரைப்படம் ஒரு ஃப்ளாப்பு, ஒரு தோல்வியாக அமைந்து விட்டது. ஸோ இனிமேல் வெயிட் பண்ணி பார்ப்போம், பராசக்தியில் வந்து மீண்டு வருவாரா, மதராசி விட்டுருங்க, அமரன் மாரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுப்பாரா அப்படின்ட்டு. ஸோ ஏஆர் முருகதாஸ் திரைப்படம், அதேமாரி இந்த திரைப்படத்துக்கு இசை அனிருத்து அப்படி இப்படின்னு பெருசாக இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு பெருசாக ஹைப்பே வந்து கிடைக்கல. ஸோ வித்யுத் ஜாமான் துப்பாக்கி படத்துக்கு பிறகு வெளினா வந்து நடிக்கிறாரு. அப்படி இப்படி நிறையா இருந்தும் மதராசி இந்த அளவுக்கு வந்து இதாகிவிட்டது. ஸோ முதல் நாள் தமிழ்நாட்டில் 12.8 கோடி வசூல் செஞ்சிச்சு. அதேமாதிரி ரெண்டாவது நாள் மூன்றாவது நாள்லாம் 10 கோடி 8 கோடிலாம் வசூல் செஞ்சாலும் அதுக்கு பிறகு வீக் டேஸில் கோட்டை விட்டு விட்டது. ஸோ தமிழ்நாட்டிலே இந்த ஒரு இதுன்னா அப்போ மற்றதெல்லாம் வந்து யோசித்து பார்த்துக்கோங்க. ரொம்பவே வந்து டல் அடித்து மதராசி திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. எனிவே இதுலேருந்து ஒன்று மட்டும் புரியுது, பெரிய பெரிய திரைப்படங்கள், பெரிய நடிகர்கள் திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஸோ பெரிய பெரிய ஹீரோக்களோட அந்த 90s 2000ல் வெளியான திரைப்படங்கள்லாம் வந்து ரீ ரிலீஸ் ஆனால் கூட வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணுது. அதுக்கு எடுத்துக்காட்டு விஜயகாந்த் அவர் கூட கேப்டன் பிரபாகரன், நம்ம தளபதி விஜய் அவர் கூட கில்லி திரைப்படம்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த வாரம் வந்து தளபதி விஜய் அவர்கள் நடித்த குஷி திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகுது. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் மதராசி திரைப்படமும் இன்னமும் தமிழ்நாட்டில் பல திரையரங்கில் ஓடிட்டு தான் வந்து இருக்குது. பட் படம் வந்து ஃப்ளாப்பு ஓடிட்டுருக்கு. ஆனால் கலெக்ஷன் இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஃப்ளாப்புன்னு தான் சொல்லி ஆகணும். அதேமாரி கூலி திரைப்படமும் ஒரு சில இடங்கள்லையும் கேப்டன் பிரபாகரனும் ஒரு சில இடங்களையும் வந்து ஓடிட்டுருக்கு, படைத்தலைவன் ஒரு திரையரங்கில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.